உலக நாடுகளுக்கே அமைதியை கற்றுக் கொடுத்த, ஒரு சமாதானத்தை கற்றுக் கொடுத்த நாடு நம்ம இந்தியா. ஆனால் தற்போது நம்ம இந்தியாவில் ஒரு போர் பதற்றம் சூழ்ந்துள்ளது, இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும். சுமார் 1971க்கு பின்பு தற்போது தான் இந்த பகல்காம் தீவிரவாத தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் இந்தியா பல போர் ஒத்திகைகளை நடத்தி பாகிஸ்தானை பயமுறுத்திக்கிட்டு வருது. இது இந்திய அரசின் சாணக்கியத்தனம் என்று தான் சொல்லணும். நம்ம இந்தியா எப்போதுமே போரை விரும்பியதில்லை. அதற்காக பயந்து எந்த ஒரு நாட்டிடமும் மண்டியிட்டதும் கிடையாது. 1998இல் மே 11 உலகையே மிரள வச்சது இந்தியா. அப்போதைய பாரத பிரதமர் வாஜ்பாய் மற்றும் விஞ்ஞானி ஏபிஜே அப்துல் கலாம் மற்றும் ஆர் சிதம்பரம் சேர்ந்து நடத்திய பொக்ரான் அணுகுண்டு சோதனை தான் அது. உலகத்தையே இந்தியா பக்கம் திரும்பி பார்க்க வச்சுது. வளரும் நாடான இந்தியா அண்டை நாடுகள் அச்சுறுத்தல் வேலையில் ஈடுபடும் போது மதம் கொண்ட யானை மாதிரி தன்னை விஸ்வரூபத்தை காட்டும். இது இயல்பான ஒன்று தான். அப்படி ஒரு சூழல் தான் தற்போதும் ஏற்பட்டிருக்கு. 1998இல் இருந்த இந்தியா தற்போது கிடையாது. தற்போது பன்மடங்கு இராணுவத்தில் வளர்ச்சி அடைஞ்சிருக்கு இந்தியா. இராணுவ வளர்ச்சி விஸ்வரூபமாக வந்து நிற்கிது. போருக்கான வாய்ப்பு 100க்கு 2% தாங்க இருக்குது. அதனால் பயம் வேண்டாம் நமக்கு. மக்களின் மீது அக்கறை கொண்ட இந்திய அரசாங்கம் ஒரு அவசர கால தற்காப்பு பயிற்சியை நாளைக்கு கொடுக்க திட்டமிட்டிருக்காங்க. அதுக்கு ஒரு போலி ஒத்திகை பயிற்சி தான். எனவே பயமோ கவலையோ வேண்டாம் மக்களே. போர்க்கால ஒத்திகை பயிற்சி மாக் ட்ரில் அப்படின்னா என்ன அப்படின்னு நம்ம பார்க்கணும். ஒரு சைரன் அடிப்பாங்க. அந்த சைரன் அடிச்சதுன்னா நம்ம அந்த இடத்துல இருக்கிறோன்னு வச்சுக்கோங்க, அப்படிக்கு அப்படி படுத்துக்கிடணும். வீட்டில் இருந்தோம்னாலும் வீட்டுக்குள்ளே இருந்துக்கிடணும், வெளியே எங்கேயும் போகக்கூடாது. ஏன்னா அந்த எமர்ஜென்சி டயத்தில் தான் அந்த சைரன் அடிக்கும். அப்போ தீவிரவாதிகளோட தாக்குதல் நடக்கும். நம்ம ஊட போனோம்னா நமக்கும் பாதிப்பு ஏற்படும். அதனால் நம்ம பாதுகாப்பாக கீழே படுத்துட்டோம்னா தீவிரவாதியோட சண்டை நடக்கும். அந்த சண்டை முடிஞ்ச உடனே அடிப்பட்டவங்கள உடனுக்குடன் மருத்துவமனைக்கு கொண்டு போகிறதுக்கு இது எல்லாத்துக்குமே ஒரு நல்ல ஒரு இட வசதி இராணுவத்துக்கு கிடைக்கும். அதுக்காக தான் இந்த அவசர கால போலி ஒத்திகை பயிற்சி. பதட்டப்படக்கூடாது. நம்ம நிர்வாகம் கொடுக்குற தகவலை பின்பற்றணும். லைட்டர், டார்ச்சு, மருந்து, குடிநீர் போன்றவற்றை சேமித்து வச்சுக்கிடணும். பொய் ஊடக வதந்தி செய்திகளை நம்பக்கூடாது. பவர் கட்டு, இன்டர்நெட்டு கட்டு வர வாய்ப்பு இருக்குது. அதை நம்ம அதை பார்த்து பயப்பட வேண்டாம்.
அரசு ஊடக செய்திகளை மட்டும் நம்ம நம்புனா போதுங்க. இதுதான் அரசு நமக்கு கொடுக்குற ஒரு தகவல். இப்போ இந்தியா முழுவதும் 250 இடங்களில் இந்த போர் ஒத்திகை பயிற்சி நடத்த திட்டமிட்டிருக்காங்க. இதில் தமிழகத்தில் கல்பாக்கம் அணுமின் நிலையம், தூத்துக்குடி அணுமின் நிலையம், மீனம்பாக்கம் விமான நிலையம், ஆவடி இராணுவ தொழிற்சாலை, மணலி பெட்ரோலிய தொழிற்சாலை, இதெல்லாம் எதுக்கு முக்கியத்துவம் இந்த இடத்துக்கு கொடுக்குறாங்கன்னா எதிரிகளோட இலக்கு இதுவாக தான் இருக்கும். ஆகையால் தான் இங்கே ஃபஸ்ட்டு நம்ம ஒத்திகையை நடத்த போகிறோம். அதே மாதிரி ஒன்றை நம்ம புரிஞ்சுக்கிடணும், எல்லாம் ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை தான். போரே ஏற்பட்டாலும் அதை எதிர்கொள்ளும் திறன் எங்கள் மக்களுக்கு இருக்கணுங்கிறதான் நம்ம அரசாங்கத்தோட நோக்கம். இதோட வீடியோ, அந்த மாக் ட்ரில்லு போலி ஒத்திகை பயிற்சியோட வீடியோ உங்களுக்கு நான் இறுதியில் வச்சுருக்கிறேன். பாகிஸ்தானில் கிளம்புற ஏவுகணையை அவங்க நாட்டுக்குள்ளேயே வச்சு அடித்து நொறுக்கிற திறன் நம்ம நாட்டு இராணுவத்துக்கு இருக்குதுங்க. அதனால் பயமே வேண்டாம். நம்மக்கிட்ட இருக்கிற ஏவுகணைகள் பிருத்திவி ஏவுகணை, அக்னி, பயங்கரமானதெல்லாம் இருக்குது. அதனால் நம்ம நாடு எந்த இடத்துலையும் கவலை கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. வாங்க அந்த ஒத்திகை பயிற்சி வீடியோவை பார்க்கலாம்.
ये ऑल क्लियर का सिग्नल हो गया है। ऑल क्लियर का मतलब है हमला खत्म हो चुका है। अभी सब खाली कर दें, केवल कैजुअल्टी लेके।